விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
செய்தியே வராது, அரசுக்கு ஆதரவான செய்திகள் தான் வரும். திமுக தலைவர் கருணாநிதி தவிர அத்தனை பேரும் உள்ளே வைக்கப்பட்டார்கள், ஓடி மறைந்தார்கள். அவர்களை பாதுகாத்தது ஆர்எஸ்எஸ். அன்னைக்கு திரு இல கணேசன் தான் எனக்கு பாஸ், அவருக்கு நான் தான் எல்லா விதமும் தமிழ்நாடு முழுசா செஞ்சோம்.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு பாஜகவின் மூத்த தலைவரும் மாநில பொருளாளருமான திரு எஸ் ஆர் சேகர் இணைந்துள்ளார். வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து ஐம்பதாவது எமர்ஜென்சி அனுசரிக்கக்கூடிய தினம், ஃபிஃப்டியத் அனிவர்சரி. எமர்ஜென்சியில் அந்த பா பாஜகவும் அந்த ஜனதா கட்சியும் ஜனதா குழுமமும் ஒட்டுமொத்த கட்சிகளும் அனுபவித்த வேதனையெல்லாம் நம்ம தனியாகவே பார்த்துருக்கோம். சாணக்கியாலே நிறைய வந்திருக்கு. தமிழ்நாட்டில் திமுகவும் பாஜகவும் ஜனதா கட்சிகளும் தான் அதிகம் இதில் வந்து பாதிக்கப்பட்டது. பாஜகன்றது வந்து உருவானதே வந்து இந்த எமர்ஜென்சி காலத்துக்கு பிறகு தான். அதுக்கு முன்னாடி ஜனசங்கம் அப்படி அந்த ரூபத்தில் நீங்கள் இதை ஃபேஸ் பண்ணீங்க. எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் நீங்களும் வந்து ஒரு சுயம் சேவகராக இருந்து இந்த எமர்ஜென்சி எதிர்த்து போராடி இருக்கிறீர்கள். கோயம்புத்தூர்லாம் இருந்திருக்கீங்க. உங்களோட அனுபவம்னா என்னன்னு சொல்லுங்க.
சாணக்கியாவுக்கு முதலில் நன்றி. இந்த அவசர நிலைமை என்கின்ற எமர்ஜென்சி என்கின்ற ஒரு விஷயத்தை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு உங்களுக்கு நன்றி. நாற்பத்தி ஒம்பது ஆண்டுகள் முடிந்து இது ஐம்பதாவது ஆண்டு. அந்த கொடுமையான இருண்ட காலகட்டத்தினுடைய துவக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த அவசர நிலைமை இந்திரா காந்தியால் பிறக்கப்பட்டு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அலகாபாத் ஹைகோர்ட்டு அந்த அம்மாவை உள்ளதள்ளிடுது, தேர்தல் செல்லாது என்று சொல்லிடுது, தண்டனை கொடுத்துருது. அதுக்கு ஒரு அப்பீலுக்கான ஒரு காலகட்டம் மட்டும் கொடுத்துருக்கு. அதுக்குள்ளார எமர்ஜென்சி அவங்க டிக்ளேர் பண்ணிடுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சி தலைவர்கள் ஜெயபிரகாஷ் நாராயணன், மொரார்ஜி தேசாய், அடல் பிஹாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி எல்லாரும் கைது செய்யப்பட்டார்கள். பெங்களூர் சிறைச்சாலை, டெல்லியினுடைய சிறைச்சாலைகள் எல்லாம் நிரம்பி வழிந்தது.
ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உட்பட
நான் எஸ் இந்த இந்த சரித்திரத்தை நான் இந்த காலத்தில் வந்து நினைவுபடுத்துவதற்கு காரணம், இன்றைய இளைஞர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ராகுல் காந்தியினுடைய காங்கிரசினுடைய சரித்திரம் என்ன, இன்றைக்கு இருக்கக்கூடிய உதயநிதியினுடைய திமுகனுடைய பின்னணி என்ன, இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய ச தியாகம் என்ன என்பதை, இன்றைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுடைய இரட்டை நிலைப்பாடு என்ன என்பதை சுருக்கமாக நான் அவர்களுக்கு பகிர்கிறேன்.
காங்கிரஸ் வலதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சி, இது தவிர மீதி அத்தனை பேரும் முஸ்லீம் லீக், இது தவிர அத்தனை பேரும் இதிலே பாதிக்கப்பட்டார்கள். தமிழ்நாட்டில் அன்றைக்கி ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜ், தமிழ்நாட்டில் மட்டும் மிகப்பெரிய அளவில் திமுக இருந்துச்சு. திமுக ஆட்சியில் இருந்த காலத்தினால் மிகப்பெரிய அரெஸ்ட் அன்றைக்கு நடக்கவில்லை. ஆனால் இந்திரா காந்தியினுடைய கொடுமைகள் அத்தனையும் செயல்படுத்தப்பட்டது. அரசுக்கு எதிராக யார் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் கைது செய்யப்பட்டார்கள். திமுக வந்து அவங்களுடைய ஆட்சி ஜனவரி மாதம் எழுபத்தாறாம் வருஷம் டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. அதுவரை அவர்கள் இருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மூணு ஏழு மாதம் இருந்தார்கள். இந்தியாவெங்கும் பாஜக பாரதிய ஜனசங்கத்தினும் ஆர்எஸ்எஸ் தான் இதில் நேரடியாக இறங்கி போராடியது. நான் அண்டர் கிரவுண்டில் இருந்தேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, மதுரையினுடைய மையமாக முதலில் திமுக ஆட்சி காலத்தில் தலைமை தெளி திமுக ஆட்சி காலத்தில் இறங்கி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இருந்து செய்தி வரும்.
தலைமறை வாழ்க்கை தான். ம்.
பத்திரிகை த தடை செய்யப்பட்டது, பத்திரிகை தணிக்கிறது, ஷோ கூட அதை மறைச்சு காம்பாரி அதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி செய்தியே வராது. அரசுக்கு ஆதரவான செய்திகள் தான் வரும். நாங்கள் எங்களுடைய நெட்வொர்க்கை வச்சு போஸ்டலில் தகவல் ஆர்எஸ்எஸ் மட்டுமே செய்திகளை வாங்கி அதை வந்து ஒரு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு ப்ரெஸ்ஸில் போய் நான் வந்து எடிட்டராக பிரிண்ட் பண்ணி அவசர நிலைமையை எதிர்த்த போராட்டம் என்பது அந்த பத்திரிகையினுடைய பேர்.
ஆர்எஸ்எஸ் நெட்வொர்க்கா? ம்.
பத்திரிகை என்பது ஒரு நோட்டீஸ் தான், ரெண்டாம் மணிச்சிருக்கும், நாலு பக்கம் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு தான், அதுக்கு மேலே அடிக்க முடியாது.
ம்.
அந்த செய்திகளை தொகுத்து நாங்கள் வரிசையை விசிறி மாதிரி வச்சுக்கிட்டு எல்லா பேப்பருக்கு இடையில வச்சு செய்தி அனுப்புவோம். சினிமா தியேட்டரில் வெளியில் மக்கள் வருகின்ற போது விசிறி மாதிரி வச்சு வீசுவோம், அது பறந்து எல்லாருக்கும் வேணும்னு சொல்லி. அன்றைக்கு இருக்கக்கூடிய லேமரட்டா ஸ்கூட்டரில் பாக்ஸ் இருக்கும், அதில் போட்டுட்டு போவோம். கதவு திறந்திருக்கிற கார் உள்ளார போட்டுட்டு போவோம். இப்படியாக இந்த அவசர நிலை இருக்குது, நிறைய இருக்குது. குறைந்த காலகட்டத்தில் குறைந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன், அதை மட்டும் தனியாக மிக பிரம்மாண்டமாக சொல்லலாம். ஆனால் த இன்றைய தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை பார்க்கும் தமிழ் கூறும் நல்லுலகத்தினுடைய இளைஞர்களுக்கு சொல்லுவது, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை சுதந்திரத்தை குழி தோண்டி புதைத்தது காங்கிரஸ். குழி தோண்டி போச்சு, அத்தனை பேரை உள்ள தள்ளிடுச்சு. அந்த காங்கிரஸுக்கு உறுதுணையாக இன்று இருப்பது அத் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள். இந்த காங்கிரஸாலே டிஸ்மிஸ் செய்யப்பட்டு திமுக தலைவர் கருணாநிதி தவிர அத்தனை பேரும் உள்ளே வைக்கப்பட்டார்கள், ஓடி மறைந்தார்கள். அவர்களை பாதுகாத்தது ஆர்எஸ்எஸ் அன்னைக்கு. வீட் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை தலைவர்களையும் கரை வேட்டியை கட் பண்ணி போட்டுட்டு போனாங்க. சலவை கடையில் இருந்தக்கூடிய அந்த கரை வேட்டிகளை கட் பண்ணி அதை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு அதற்கு அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக திமுக கொடிகள் மறைக்கப்பட்டது, இல்லவே இல்லை. நான் அவசர நிலைமையை ஆதரித்து திமுகவிலிருந்து விலகி காங்கிரஸில் சேருகிறேன் என்பதற்கு சலுகை கட்டணம் என்று தினமலர் அறிவித்து அதுக்கான விளம்பரம் கொடுத்துச்சு. பல பேர் நான் இந்திரா காந்தி அவசர நிலைமையை ஆதரிக்கிறேன், காங்கிரஸ் சேர்கின்ற திமுக காரர்கள் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து போனார்கள் சலுகை விளம்பரத்தில். இப்படி ஜனநாயகத்தை காங்கிரஸ் படு படுகுழியில் தள்ளியது, குழி தோண்டி புதைத்தது.
அந்த ஜனநாயகத்தில் வந்து கைகட்டி சேவகம் புரிந்து டிஸ்மிஸ் பண்ணி பின்னாலே கால்வரடியாக இருந்து ஓடி ஒளிந்து மறைந்த கட்சி திமுக. அது இன்றைக்கு அதோடு சேர்ந்து சல்லாபம் செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதை எதிர்த்த கம்யூனிஸ்ட் கட்சி இடதுசாரி மட்டுமே, வலதுசாரியும் ஆதரவாக இருந்தது. இப்படி தேசம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை இந்திய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது என்பதுதான் பாஜகவினுடைய நோக்கம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை காங்கிரஸ் வறுமையானால் மீண்டும் வரும். ஏனென்றால் அவர்கள் இந்தியாவினுடைய மக்களுக்கு உண்டான அத்தனை சலுகைகளையும் பிஜேபி வந்தால் விலக்கிக் கொள்ளும் என்று பொய்யான பிரச்சாரம் செய்தார்கள். ஒரு லட்சம் ரூபாய் பணம் தருவோம் என்று சொல்லி பொய்யான பிரச்சாரம் செய்து வாக்குறுதி கொடுத்து ஒப்புதல் தந்து பத்திரம் தந்தார்கள். இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரம் செய்பவர்கள் அன்றைக்கு வேறு ஒரு பொய் பிரச்சாரம் செய்வதற்காக சட்டத்தையே கையில் எடுத்துக்கொண்டார்கள். அதுதான் எமர்ஜென்சி, மனித உரிமை மீறல். நாங்களெல்லாம் அவசர நிலையை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக அரை சிறைச்சாலைக்கு சென்றோம். திமுக ஆட்சி இருந்த காலத்திலே குறைந்த நாளிலே விடுதலை செய்யப்பட்டோம், பின்னால் தேடப்பட்டோம், தலைமறை வாழ்க்கை ஆனந்தோம். இன்றைக்கி நாகாலாந்து கவர்னராக இருக்கிற எமர்ஜென்சி எமர்ஜென்சியில் திரு இல கணேசன் தான் எனக்கு பாஸ். அவருக்கு நான் தான் எல்லா விதமும் தமிழ்நாடு முழுசா செஞ்சோம். எனவே தமிழ்நாட்டு மக்களோடு இதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு பிட்டர், ஒரு கசப்பான சரித்திரம். இந்த கசப்பான சரித்திரம் திரும்பக்கூடாது என்று சொன்னால் காங்கிரசும் கழகங்களும் தனிமைப்படுத்தப்பட வேண்டும், துரத்தி எடுக்கப்பட வேண்டும். இந்த நன்னாளிலே மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு இயல்பான உண்மையான ஜனநாயகம் தொடர்ந்து இருக்க வேண்டும். எந்த கட்சி வந்தாலும் அந்த ஜனநாயகம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த இரண்டு கட்சிகள் இருந்தால் அந்த ஜனநாயகம் இருக்காது என்பதை சரித்திரபூர்வமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக Chanakyaa கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி. இதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதற்கும் என்னுடைய சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் வருத்தமான நிகழ்ச்சியாக இருந்தால் கூட.
நன்றி சார்.